நன்றி. Arappor செய்யும் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தின் பத்தாண்டு கால கொண்டாட்ட இந்த நிகழ்வுக்கு என்னை பேனல் டிஸ்கஷன்ட்டாக பேச அழைத்ததுக்கு முதல்ல வந்து நான் நன்றி சொல்லணும். உங்கள் அனைவரையும் இங்க பார்க்கும்போது ஒரு அதிகபட்ச சந்தோஷம் தான் எனக்கு வந்து உருவாகுது. ஒவ்வொரு உங்க ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க ஏரி சம்பந்தமாக, பொது சுகாதாரத்துறை சம்பந்தமாக ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க போரா போராட்டம் செய்த போராளிகள் தான் இந்த ஹாலை வந்து இன்னைக்கு நிறைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆம், இப்ப வந்து அறப்போருடைய என்ன செய்திருக்கு, இன்னும் கூட இன்னும் சிறப்பாக என்ன செய் செய்திருக்கலாம், இல்லை எதை விட்டு வைத்திருக்கலாம் அப்படிங்கிறத திட்டவாரியாக இந்த இந்த கேம்பெயின் அந்த ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறத விட ஒரு கருத்து ரீதியாக இல்ல கருத்தியல் ரீதியாக கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு நான் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கறது பார்த்து அப்படி தொடங்கலாம் இந்த விவாதத்தை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆம், ஒண்ணு வந்து இப்ப பொதுவாகவே சமூகத்துல வந்து ஊழலுக்காக ஒரு பயங்கர ஒரு அக்செப்டன்ஸ் இருக்குல்ல, இதையெல்லாம் என்ன செஞ்சு யாரால வந்து மாத்த முடியும், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா? அப்ப மக்களும் சிவில் சமூகத்துல இருக்கக்கூடிய நாமும் பொலிட்டிக்கல் கிளாஸும் சேர்ந்து நமக்குள்ள வந்து ஒரு சமரசத்தை நாம வந்து செஞ்சிருக்கோம், ஒரு ஒப்பந்தம் இருக்கு. ஆமா ஆஹ் ஆமா நீங்க அடிப்பீங்க, அடி அது வந்து அனைவருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். இத வந்து ஒரு ஒரு சின்ன உதாரணத்தோட நான் வந்து சொல்ல விரும்புறேன். ஒரு முறை ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோ டிரைவரும் நானும் வந்து ஊழல் சம்பந்தமாக வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் என் எனது மனசுல ரொம்ப ஆழமாகவே பதிஞ்சிச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு தான் சாப்பிடல, எல்லாரும் தான் சாப்பிடுறான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ வந்து ஒரு நூறு ரூபாக்கு நீ வந்து நாற்பது ரூபா நீ சாப்பிடு, ஒரு அறுபது ரூபாக்கு மக்களுக்கு செய். நீ நாற்பது சாப்பிடுவேன்னு தெரியும், என்னன்னா நீ இன்னைக்கு எண்பது ரூபாக்கு சாப்பிடுற, நீ எண்பது ரூபாக்கு சாப்பிடாம நீ நாற்பது ரூபாக்கு சாப்பிட்டேன்னா ஓகே நான் வந்து உனக்கு ஓட்ட போடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து பளிச்சுன்னு வந்து எனக்கு பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் இல்ல பாலிசி மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் பொலிட்டிக்கல் கிளாஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிளாஸ் சாப்பிடுவாங்க அப்படிங்கறது ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் ஐடியா. நாம வந்து உள்வாங்கிய ஏற்றுக்கொண்ட ஒப்புதலை கொடுத்துட்டோம், ஒரு கன்சென்ட் வந்து கொடுத்துட்டோம், இது இப்படிதான் இருக்கும், அதுல ஓரளவுக்கு கொஞ்சம் லெஸ்ஸர் ஈவல் அப்படிங்கிற அந்த அரக்கனை விட, மகா அரக்கனை விட ஒரு சின்ன அரக்கனை நாம வந்து தேர்வு செய்வோமே அப்படிங்கிற ஒரு சூழலை சூழலில் Corruption is not okay அப்படிங்கிற ஒரு பகிரங்க குரலை எழுப்பியது வந்து Arappor இயக்கமாக நான் வந்து பார்க்கிறேன். அந்த ஒப்பந்தத்தை, அந்த சமரசத்தை உடைப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். தைரியம், மிகப்பெரிய தைரியம் தேவைப்படும். பலருக்கும் கோபம் வரும், அடுத்த நிமிஷமே எல்லாரும் இப்படி தானே அப்படிங்கிற அடுத்த நிமிஷத்தோட அதை வந்து மறந்துடுவோம். அதை நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்கணும், நாம எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து நீங்க எம்கேஎஸ்எஸ் அருணா ராயோட இயக்கத்திலிருந்து அந்த வழி வந்த ஒரு ஆன்டி Corruption மூவ்மெண்ட் ஆகவும் நாம வந்து Arappor இயக்கத்தை வந்து கட்டாயமாக அந்த ட்ரெடிஷன், அந்த லெகசி Arappor இயக்கத்துக்கு கட்டாயமாக இருக்கிற மாதிரி நாம வந்து பார்க்கணும். My right to know, தகவல் பெறுவது அப்படிங்கிறது ஏன் நான் ஒரு சிட்டிசன், அது ஒரு சிவில் பொலிட்டிக்கல் ரைட் மட்டும் கிடையாது. நான் ஓட்டு போடுறேன், நான் வரி கட்டுறேன், அதனால நான் வந்து எனக்கு I have right to know, அரசாங்கத்துல நீங்க என்ன பேசுறீங்க, உங்க டாக்குமெண்ட்ஸை நான் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அளவில் இருந்து அடுத்த லெவல், அதாவது இது சிவில் பொலிட்டிக்கல் ரைட் மட்டும் இல்ல, my right to know is a resource right. இது வந்து ஒரு சோஷியல் அண்ட் எக்கனாமிக் ரைட். அதாவது வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் அடிப்படையாக நம்ம அரசியல் சாசனத்துல இருக்கக்கூடிய right to life and right to லைவ்லிஹுட்னு சொல்வோம் இல்லையா, வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரம். இதற்கு அடிப்படையாக எனக்கு என்ன தேவை அப்படின்னா தகவல் பெறும் உரிமை தேவை. அப்ப அந்த அந்த ஒரு பயங்கர பேசிக்காக அடி வயத்துல அடிக்கக்கூடிய ஒரு ரேஷன் கடையில நீங்க செய்யற பருப்பு பருப்பு விவகாரத்துல நீங்க செய்யக்கூடிய அந்த ஊழலை வந்து அம்பலப்படுத்திய அந்த ஒரு பெருமையும் கட்டாயமாக நாம வந்து Arappor இயக்கத்துக்கு வந்து இருக்கு. அதை நாம வந்து கட்டாயமாக வந்து ஏற்றுக்கொள்ளணும். ஆஹ் அப்ப இந்த வந்து இந்த resource right and it's a social and economic entitlement. அதாவது இது வந்து சாதாரண மக்கள், பாமர மக்கள், உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த சாதாரண மக்களுக்கு அடி அடி அடித்தள அவர் அவரது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையோட இந்த ஆன்டி Corruption மூவ்மெண்ட்டை நாம வந்து சம்பந்தப்படுத்தி பார்க்கணும். எந்த அளவுக்கு இது ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லிபரல்ஸோட பிரச்சனை மட்டும் கிடையாது, மெத்த படித்தவர்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வேற பொழுதுபோக்கு இல்லைங்கிறதுனால கரப்ஷனை பத்தி கேள்விப்படுவாங்க, கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பிம்பம் இருக்கு. பிம்பம் இருக்கா இல்லையா? அந்த பிம்பத்தை ஓரளவுக்கு ஓரளவுக்கு வந்து Arappor இயக்கம் உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னும் ஆழமாக இந்த பிம்பத்தை வந்து நாம இன்னும் உழைக்க உடைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னும் ரொம்ப அடிப்படை வாழ்வாதாரம், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சமூக பொருளாதார உரிமைகள், என்டைட்டில்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கும் அங்க இருக்கிற கூடிய அந்த ஊழல்கள்ல வந்து இன்னும் பெரிய அளவுல இறங்க வேண்டியது Arappor இயக்கத்துடைய ஒரு மாபெரும் அடுத்த கட்ட ஒரு முயற்சியாக வந்து நான் வந்து பார்க்கிறேன்.
ஒரு சஜஷன் எனக்கு,
ஜெயராம் வந்து சாஃப்ட் காப்பியாக அந்த நூறு சக்சஸ் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற அந்த புக்கை கூட நீங்கள் வெளியே வந்து பார்த்துருப்பீங்க. இதுவரை நீங்கள் செய்த போராட்டங்கள் அதில் வந்து பயங்கர வெற்றி அடைந்த போராட்டங்கள் ஒரு நூறு கேசஸ் அப்படிங்கிற மாதிரி. வருங்காலத்தில் நம்ம தொடக்கத்துக்கு ஒரு டைரக்ஷன் ஃபார் the ஃபியூச்சருக்கு ஒரு அனாலிசிஸ் கூட பண்ணலாம். இந்த நூறை வந்து எடுத்து எந்தெந்த இந்த நூறுல எவ்வளவு கேஸ்ல வந்து அடி மட்டத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே அந்த வாழ்வாதாரத்துக்காக போராடக்கூடிய ஒரு மனுஷனுக்கு வந்து என் என்னுடைய வயத்துல அடிச்சு இந்த பணத்தை வந்து புடுங்கியிருக்காங்க அப்படிங்கிற புரிதல் வந்து போய் சேரக்கூடிய ஒரு கேம்பெயினாக இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இவர் ஜெயராம் சொல்லும்போது சொன்னாரு, கேபி பார்க் அந்த குடியிருப்பை பத்தி பேசும்போது அந்த இதுவே வந்து விழுது, இப்படி தொடும்போதே வந்து அந்த சிமெண்ட் வந்து விழுதுன்னு சொல்லும்போது என் குழந்தை வந்து இங்க படுத்து தூங்குதுன்னு சொல்லும்போது ஊழல் அப்படிங்கிறது யாரோ பேசக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. என் வயத்துல அடிச்சு ஒரு தனது இதை வந்து வளர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஊழல் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து புரியுது. இது எல்லா கேஸ்லயும் இந்த புரிதல் டைரக்ட் லிங்கேஜ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அந்த மாதிரி டைரக்ட் லிங்கேஜ் வந்து இருக்காது. சில கேசஸ்ல நீங்க வந்து கொஞ்சம் சுத்தி வளைச்சு சொல்லணும், இப்படி இருந்ததனால் உங்களுக்கு வந்து போயிருக்கு, இவ்வளவு பணம் வந்து இவ்வளவு கோடி இருந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து செய்திருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அந்த என்ன சொல்றது அந்த மூக்கை வந்து இப்படி சுத்தி வந்து தொடர தொடர மாதிரி கொஞ்சம் அந்த லாஜிக் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில கேசஸ்ல உங்களுக்கு அப்படியே வந்து அப்பட்டமாக தெரியும் மக்கள் மக்களை வந்து எங்க அடிக்கிறாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட கேசஸ்ல வந்து இன்னும் கூடுதலாக ஆழமாக Arappor வந்து தனது ஈடுபாடுகளை ஆழப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமாக இருக்கு. ஏன்னால் இன்னுமே நம்ம வந்து உடைக்க வேண்டிய the poor really don't care, the poorest of the poor don't care. அரசியல் தலைவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், அவங்களுக்கு வந்து ரேஷன் கடை இருந்தால் போதும், அவங்களுக்கு வந்து குடியிருப்புக்காக சில அடிப்படை வசதிகள் இருந்தால் போதும், அதனால வந்து நம்ம ஸ்ட்ராங் வெல்ஃபேர் ஸ்டேட் கேரளாவை போல தமிழ்நாடும் ஒரு ஸ்ட்ராங் வெல்ஃபேர் ஸ்டேட். அப்ப இந்த வெல்ஃபேர் மாடல்ல வெல்ஃபேர் மாடலும் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து கரப்ஷனும் இருக்கும். ஏன்னா we have a strong welfare state அப்படிங்கிற அந்த அந்த திரும்ப அந்த சமரசத்தை வந்து உடைக்க வேண்டியது Arappor இயக்கத்துடைய அடுத்த பத்தாண்டு காலத்தின் வேலையாக நான் வந்து பார்க்கிறேன். அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிசையில வாழக்கூடிய ஒரு இது வந்து ஒரு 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 குடும்பம் வந்து இந்த ஊழலினால் எனக்கு இதெல்லாம் போயிருக்கு, எனக்கு வர வேண்டிய இந்த விஷயம் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத அப்பட்டமாக பகிரங்கமாக அவர்களுக்கு புரியும் விதத்தில் தனது போராட்டங்களையும் தனது இயக்கங்களையும் அவங்க எடுக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் கேம்பெயின்ஸையும் Arappor இயக்கம் எடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். Thank you.